அண்ட பகிரண்டமெல்லாம் ஆட்டி வைத்து பார்த்திருக்கும் அண்ட பகிரண்டமெல்லாம் ஆட்டி வைத்து பார்த்திருக்கும் என்னிடத்தில் வந்ததெவண்டா எவண்டா?
ஆயிரம் யமனை வென்று காவியம் எழுதி வைத்த, ஆயிரம் யமனை வென்று காவியம் எழுதி வைத்த வீரனுக்கு பேரன் இவன்டா, யமனுக்கு யமன்டா.
எட்டிலும் உயிர் பறிப்பேன், எண்பதுக்கும் விட்டு வைப்பேன், தொட்டதை முடிக்கும் எமண்டா.
அட நீ நினைக்கும் மானிடரை போல் இவன் ஆவி இல்லை, மார்க்கண்டன் ஜாதி இவன்டா.
நான் எழுதி விட்டதனை பிரம்மனும் மறுப்பதில்லை, மானுடன் மறுப்பதே வேண்டா.
அட யார் எழுதி தந்ததையும் பேசுகின்ற வீரன் இவன், பிரம்மனுக்கும் பாட்டன் இவன்டா, யமனுக்கு யமன்டா.
மண்ணில் உள்ள வைத்தியர்கள் நோய்கள் தம்மை வென்றதுண்டு, மரணத்தை வென்றதும் உண்டா?
உன் கண்ணெதிரில் சாவித்ரி மாங்கல்யம் வென்ற கதை தன்னையே அறிந்ததிவன்டா, யமனுக்கு யமன்டா.
மனிதர்களின் கற்பம் ஒரு 10 மாதம் ஆயின் மரணத்தின் தேதி என்ன? அடமா பெரிய வேதங்கள் புராணங்கள் இதிகாசம் அறியாத செய்தி என்ன?
எல்லாருக்கும் முடிவொன்று உன் கையில் இருப்பதாய் எண்ணிடும் பெருமை என்ன? அட இன்றல்ல நாளையே உனக்கும் ஓர் முடிவுண்டு, யம பதவி என்பதென்ன?
மரணத்தை வென்ற தேவண்டா,
அதை பல முறை பார்த்ததிவண்டா,
உலகுக்கு தலைவன் இவன்டா.
அட அவனுக்கு தலைவன் இவன்டா, யமனுக்கு யமன்டா, யமனுக்கு யமன்டா, யமனுக்கு யமன்டா, யமனுக்கு யமன்டா.
யமண்டா யமண்டா யமண்டா.